தினமும் வெறும் வயிற்றில் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு பாருங்க. நெல்லிக்காய் நீண்ட காலமாக ஆயுர்வேத மருத்துவத்தில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இவற்றை ஜூஸ் செய்து குடிக்கலாம் அல்லது பொடியாக பயன்படுத்தலாம். ஆனால் தினமும் ஒரு முழு நெல்லிக்காயை சாப்பிட்டு வந்தால் உடலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நெல்லிக்காய் அடர்த்தியான முடி வளர நெல்லிக்காய் ஜூஸ் நம் கூந்தலுக்கு பயன்படும் சக்தி வாய்ந்த மூலிகையாகும். இது நீளமான வளமான அடர்த்தியான கூந்தலை கொடுக்கிறது. இது கூந்தலுக்கான சூப்பர் புட் மூலிகையாகும். நெல்லிக்காய் ஜூஸை நேரடியாக தலையில் மசாஜ் செய்து வருவது முடி வளர்ச்சியை தூண்டுகிறது. எனவே இந்த சாற்றை நேரடியாக தலையில் மசாஜ் செய்யலாம். நெல்லிக்காய் சாற்றை தலையில் அப்ளே செய்து ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் காத்திருக்க வேண்டும். பிறகு முப்பது முதல் நாற்பத்து ஐந்து நிமிடங்கள் விட்டுவிடுங்கள். நாற்பத்தைந்து நிமிடங்கள் கழித்து மைல்டு ஷாம்பு போட்டு தலையை அலசிக் கொள்ளுங்கள். வாரத்திற்கு இரண்டு முதல் மூன்று முறை என செய்து வாருங்கள். நல்ல பலன் கிடைக்கும். சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. நெல்லிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கிறது. இதன் காரணமாக சருமத்தை இளமையாக வைத்திருக்க உதவுகிறது. மேலும் இது சுருக்கங்களை குறைப்பது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. உடல் எடை குறைய நெல்லிக்காயில் வைட்டமின் சி நிறைந்துள்ளதால் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது மற்றும் கொழுப்பை எரிக்க உதவுகிறது. இதன் நார்ச்சத்து முழுமையான உணர்வை அளிப்பதோடு பசி உணர்வு மற்றும் கலோரி உட்கொள்ளலை குறைக்கிறது. இதன் காரணமாக இது உடல் எடை குறைய உதவுகிறது. அதே நேரத்தில் செரிமானத்தை மேம்படுத்தவும் நச்சுத்தன்மையை நீக்கவும் உதவுகிறது. உடலை நச்சு நீக்குகிறது. நெல்லிக்காய் உடலிலிருந்து நச்சுகளை வெளியேற்ற உதவுகிறது மற்றும் கல்லீரல் செயல்பாட்டை ஆதரிக்கிறது. இது ஒட்டுமொத்த நச்சு நீக்கம் மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க அவசியம். ஆம்லாவில் ஆன்டிஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின் சி நிறைந்துள்ளதாக கூறப்படுகிறது. நச்சுகளை வெளியேற்றி கல்லீரல் செயல்பாட்டை ஆதரிப்பதன் மூலம் உடலை நச்சுத்தன்மையாக்க உதவுகிறது. நெல்லிக்கனியின் சாறு தெளிவான கண் பார்வைக்கு மிகவும் பயன்படுகிறது. குறிப்பாக வயதான காலத்தில் எல்லோருக்கும் ஏற்படுகிற மேக்யுலர் டிஜெனரேஷன் பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். கண் தொடர்பான பிரச்சினைகளை தவிர்ப்பதற்கு ஆயுர்வேத மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படும் மிக முக்கியமான நிவாரணிகளில் ஒன்றாக இருப்பது நெல்லிக்காய். ஒரு நாளுக்கு இரண்டு முறை நெல்லிக்காய் சாறு அருந்துவது கண் பார்வையை மேம்படுத்துவதில் ஒரு நன்மை பயக்கும் விளைவைக் கொண்டிருப்பதாக அறியப்படுகிறது.